Hi friends, welcome back to our channel Aishwarya Lifestyle. இந்த vlog பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீக் சண்டே தான் எடுத்திருந்தது. மதியம் ஒரு 11 o'clock போல இருந்து vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி ஒரு ரெசிபி vlog தான். மதியம் லஞ்சுக்கு திடீர்னு பிரணவுக்கு என்ன தோணுச்சுன்னு தெரியல, சிக்கன் பிரியாணி கேட்டிருந்தான். அதனால சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பிரியாணிக்கு தனியாக பீஸும் எக்ஸ்ட்ராவாக கிரேவிக்கு கொஞ்சமாக பீஸும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஃபஸ்ட்டு சிக்கன் கிரேவி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பொறுமையாக சிக்கன் பிரியாணி வந்து ரெடி பண்ண போகிறோம். கடையில் சிக்கன் வாங்கும் போதே பிரியாணிக்குன்னு சொன்னதுனால பீஸ் ரொம்பவே பெருசு பெருசாக போட்டாங்க. அதனால் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் சின்ன சின்னதாக நான் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். இன்றைக்கி பிரியாணி பார்த்திங்கன்னா ஒரு தலப்பாக்கட்டி ஸ்டைலில் தான் ரெடி பண்ண போகிறேன். எதுவுமே கட் பண்ண போகிறது கிடையாது. அதே மாதிரி தக்காளியும் சேர்க்க போகிறது கிடையாது. ஃபஸ்ட்டு கிரேவி ரெடி பண்ணிடலாம். கிரேவிக்கு தேவையான சிக்கன் மட்டும் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா சிக்கன் கிரேவிக்கு வெங்காயம் வந்து கொஞ்சமாக வந்து கட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி சிக்கன் கிரேவி பிரியாணி ரெண்டுக்குமே தக்காளி சேர்க்க போகிறது கிடையாது. அதனால பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கலாம். அது கூடவே இஞ்சி பூண்டு ரெண்டையுமே பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மண் சட்டியில் செய்யும்போது அதோட ஃப்ளேவர் இன்னும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். கொஞ்சம் ஜாஸ்தியாகவே எண்ணெய் சேர்த்துட்டு கருவேப்பிலை பிச்சு போட்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி பூண்டு ரெண்டும் சேர்த்து லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா ஒரு 5-6 வரமிளகா அதையுமே வந்து விதை எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். வெங்காயம் நல்லா வதங்கி அந்த சுருண்டு வரும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் சிக்கனும் சேர்த்துட்டு அது கூட தேவையான அளவு உப்பு, காரத்துக்கு தகுந்தாப்புல வரமிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா மூணும் சேர்த்து கலந்து விட்டுட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். இந்த சிக்கன் வறுவல் ரெடி பண்ணுறதுக்கு டைமே ரொம்ப ஆகாது. குயிக்காக ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளேயே ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா சிக்கன் நல்லா வந்து தண்ணி பிரிஞ்சு வந்துருச்சு. சிக்கனுக்கு எக்ஸ்ட்ராவாக தண்ணிலாம் எதுவும் சேர்க்க தேவையில்லை. ஆனால் கொஞ்சம் நல்லா பாயில் ஆகணுங்கிறதுக்காக நான் ஒரே ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். ஒரு 15 நிமிஷம் மூடி வச்சு வேக வச்சிட்டோன்னா சூப்பரான நல்ல டேஸ்டான சிக்கன் வறுவல் வந்து ரெடி. மண் சட்டியில் செய்யும்போது இதோட ஃப்ளேவர் இன்னும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். அப்படியே அந்த சின்ன வெங்காயம் வரமிளகா அதோட ஃப்ளேவர்லாம் உள்ளே இறங்கி சிக்கன் சாப்பிடும்போது அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு வந்து மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, இது ரெண்டை மட்டும் மிக்சியில் போட்டுட்டு லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடக்கூடாது, லைட்டாக கொர கொரப்பாக இருக்கணும். அந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அப்படியே வேற ஒரு பவுலில் மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ அதே மிக்சி ஜாரில் பிரியாணிக்கு தேவையான மசாலா ரெடி பண்ண போகிறோம். நம்ம இதுக்கு வேறு எந்த மசாலா தூளுமே ஆட் பண்ண போகிறதில்ல. அரைக்கிற அந்த ஒரே ஒரு மசாலா தான். இதுவே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மிக்சி ஜாரில் ஒரு 4-5 துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகா, ஒரு துண்டு பட்டை, 2 ஸ்டார் பூ, 2 அந்த மராட்டி மொக்கு, ஒரு பிரியாணியில் லைட்டாக பிச்சு போட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 கிராம்பு, கொஞ்சமாக அந்த கல்பாசி பூ, ஒரே ஒரு ஏலக்காய் ஃப்ளேவருக்காக. இது கூட கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளருக்கும் கம்மியாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான், பிரியாணிக்கு தேவையான மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோமோ அப்போ பார்த்திங்கன்னா ரைஸ் வந்து ஊற வச்சுக்கலாம். ஒரு 10 minutes to 15 minutes ஊறினாலே வந்து போதும். நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸில் செய்ய போகிறதில்ல, சீரக சம்பா ரைஸில் தான் வந்து செய்ய போகிறேன். பிரியாணி எப்போவுமே பாஸ்மதி ரைஸில் செய்கிறத விட இந்த சீரக சம்பா ரைஸில் செஞ்சோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா இருக்க மாதிரி இருக்குது. அதனால் இப்போல்லாம் எப்போ பிரியாணி ரெடி பண்ணாலும் சீரக சம்பா ரைஸில் தான் வந்து ரெடி பண்ணுறோம். 2 டம்ளர் அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊறினா போதும். அதை அப்படியே ஓரமாக வச்சிடலாம். நம்மளோட எனர்ஜியுமே அப்பப்போ அப்படியே லைட்டாக டவுன் ஆயிடுது. அதை பூஸ்டப் பண்ணிக்கிறதுக்காக ஒரு ஆப்பிள் ஜூஸ் வந்து எடுத்துக்கிட்டேன். பிரணவ் பிரகி 2 பேரும் காலையில் அப்பா வந்திருந்தாங்க, அதனால் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. இனிமேல் தான் வருவானுங்க. அதனால் வீடே கொஞ்சம் அமைதியாக இருக்குது. அதனால் எனக்கு ஹஸ்பண்ட்க்கு 2 பேருக்கு மட்டும் ஆப்பிள் ஜூஸ் வந்து எடுத்துக்கிட்டோம். ஆப்பிளை கட் பண்ணிவிட்டு காய்ச்சி ஆற வச்ச பால் அதில் வந்து ஆடை இருக்குல்ல, அதை அப்படியே சேர்த்து அடித்து ஜூஸ் வந்து ரெடி பண்ணிட்டேன். இப்போதான் நினச்சேன் எங்கடா 2 பேரும் இன்னும் காணுமேனு. அதுக்குள்ளே 2 பேருமே வந்துட்டாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி குக்கரில் தான் பிரியாணி வந்து ரெடி பண்ண போகிறேன். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கலாம். இதில் ஸ்பைசஸ் எதுவும் தனியாக ஆட் பண்ண தேவையில்லை. எல்லாமே மிக்சி ஜாரில் போட்டு மசாலாவாக அரைச்சிட்டோம். அதனால தனியாக அரைச்சி வச்சுருந்த வெங்காயம் பூண்டு அந்த பேஸ்ட்டு மட்டும் போட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் ஒரு 10 நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை மட்டும் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம எக்ஸ்ட்ராவாக ஸ்பைசஸ்லாம் அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த பேஸ்ட்டுமே சேர்த்துட்டு அதோட பச்சை வாசமும் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இந்த பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக கலர் சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி வந்துருச்சு. இப்போ இது கூட ஒரே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். வேறு எந்த மசாலாவும் தேவையில்லை. ஆல்ரெடி 2 பச்சை மிளகா வச்சு அரைச்சிருக்கோம். அதனால காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனும் சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி வந்து மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா சிக்கன் லைட்டாக அந்த மாதிரி தண்ணி விட்டு வந்திருக்கோம். சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. எங்கடா இன்னும் காணமே நினச்சிட்டே இருந்தேன். டேஸ்ட் பார்க்குறதுக்கு வந்துட்டாங்க. இதில் ஒரு சாக்கு வேற பசங்களுக்கு ஊட்ட போகிறேன் அப்படின்னு.
வீடியோ எடுக்கிறதுக்காக எப்படியோ கொஞ்சமாக காப்பாற்றி வச்சுட்டேன். பிரியாணி அப்படியே விட்டுட்டோம். இப்போ பிரியாணி பக்கம் வரலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா சிக்கன்லேருந்து தண்ணிலாம் பிரிஞ்சு சிக்கன் ஓரளவுக்கு குக் ஆகி வந்துருச்சு. சிக்கன் எப்போவுமே குயிக்காக வெந்துடும். அதனால ரொம்பலாம் தண்ணி ஊற்றி வேக வைக்கணும்னு இல்லை. ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சாலே நல்லா கிளறி விட்டுட்டே இருந்தோம்னாலே ஓரளவுக்கு குக் ஆயிரும். இப்போ ஒரு 50% குக் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்து கலந்து விட்டுறலாம். புதினா சேர்த்து கலந்து விட்டதுக்கு அப்புறமா 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ஊறினதுக்கப்புறமா அதில் இருக்க தண்ணியை வடிச்சிட்டு அப்படியே வந்து வச்சுருந்தேன். இப்போ ரைஸையுமே வந்து சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா 2 டம்ளர் அளவுக்கு சீரக சம்பா ரைஸு ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊற வச்சு எடுத்திருந்தேன். குக்கரில் வைக்கும்போது 2 டம்ளர் ரைஸ்க்கு 3 டம்ளர் தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். ஆனால் எங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த பிரியாணி சூடாக லைட்டாக குழஞ்சி சாப்பிடும்போது ரொம்ப பிடிக்கும். அதனால் பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் டம்ளர் மட்டும் தண்ணி எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கிறேன். ஃபைனலாக ஒரு ஹாஃப் லெமன் உள்ளே இருக்க விதையை வந்து எடுத்துகிட்டு அப்படியே வந்து பிழிஞ்சு விட்டுட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டுறலாம். குக்கரை மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு லைட்டாக கம்மியாக இருக்க மாதிரி இருந்தது. அதனால் கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஃபைனலாக கொஞ்சமாக ஒரு 2-3 மல்லி இலை பிச்சு போட்டுட்டு குக்கரை மூடி வச்சு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். குக்கர் மூடி வச்சாச்சு, விசில் வரட்டும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஆனியன் ரைத்தா வந்து ரெடி பண்ண போகிறேன். பிரியாணிக்கு லெமன் பிழிஞ்சு விட்டது போக மீதி ஒரு ஹாஃப் லெமன் வச்சுருந்தேன். திரும்பி பார்க்குறதுக்குள்ளே அதை வந்து 2 பேரும் ஜூஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி நானே போட்டு கொடுக்குறேன்னு சொல்லி லெமன் ஜூஸ் 2 பேத்துக்கும் வந்து ரெடி பண்ணி கொடுத்தேன். இதில் கேப்பில் இந்த சின்ன வாண்டி என்ன பண்ணுச்சுன்னா லெமன் பிழிஞ்சிட்டு மீதி வந்து வச்சுருந்தேன். அதை எடுத்து அப்படியே வாயில் வச்சு பார்த்துட்டான். வச்சோன்னே அவன் கொஞ்சம் ரியாக்ஷனை பாருங்களேன். அவனுக்கு ஏதோ ரொம்ப புளிப்பாக இருந்திருக்கும் போல், அப்படியே தூக்கி வீசிட்டு போயிட்டான். லெமன் ஜூஸ் பார்த்திங்கன்னா எப்போவுமே லெமன் பிழிஞ்சு கொஞ்சம் ஜாஸ்தி தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு கொஞ்சமாக வந்து சர்க்கரை ரெண்டும் கலந்து தான் வந்து கொடுப்பேன். அப்பப்போ இடையில இடையில இந்த மாதிரி ஸ்நாக்ஸு ஜூஸ் எல்லாம் கொடுத்துட்டோன்னா பிரியாணி ரெடி ஆயிடுச்சா அப்படிங்கிற வார்த்தை காதில் கொஞ்ச நேரத்துக்கு கேட்காம இருக்கும். குக்கர் விசில் வந்துருச்சு. சவுண்ட் அடங்குறதுக்குள்ளே ஆனியன் ரைத்தாவும் வந்து ரெடி பண்ணிட்டேன். ரைத்தா கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கேரட் துருவல் இதெல்லாம் போட்டோன்னா இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். என்கிட்ட இல்லை, அதனால தயிர் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு ரைத்தா வந்து ரெடி பண்ணிட்டேன். So Sunday lunch menu chicken biryani, chicken வறுவல், ஆனியன் ரைத்தா எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போது பிரியாணி ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் எப்படி வந்திருக்குன்னு.
பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அந்த கலரே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டுமே செம்மையாக இருந்தது. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
சிக்கனுமே
சூப்பராக குக் ஆகி வந்திருந்தது. சண்டே மதியம் விஜய் சூப்பரில் மஞ்சுமல் பாய்ஸ் படம் வந்து போட்டிருந்தாங்க. படம் பார்த்துட்டே சூப்பரான ஒரு லஞ்ச் வந்து எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். சண்டே மதியமாக நல்ல மழை வேற. இந்த நல்ல சில்லுன்னு இருக்க கிளைமேட்டில் சூடாக இப்படி ஒரு சிக்கன் பிரியாணி, சிக்கன் வறுவல் சாப்பிட்றதுக்கு அதுவே இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருந்தது. வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு ரெசிபி வீடியோவோட நெக்ஸ்ட் வீக் மீட் பண்ணலாம். பாய். Thanks for வாட்சிங்.